தாராளமாக சாப்பிட்லாம். இதை சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா உடல் சூட்டாக குறைக்கும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இதை சாப்பிடலாம். அதை எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உடல் சூடு குறையும், நீர்த்து போன விந்து கட்டும். கொடிக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்குது மன்மத ஆயில், மன்மத உருண்டை.
ம். ம்.
இந்த பொடியை வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் ஒவ்வொரு டீஸ்பூன் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கரை கட்டுக்குள்ளே இருக்கும்.
ம். யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு கனகராஜ் ஐயா இருக்கார். அவர்கிட்ட வந்துட்டு ஒவ்வொரு உடல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒவ்வொரு மூலிகை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டயாபெட்டிக் டயாபெட்டிக் அப்புறம் உடல் சூடு, இந்த மாதிரி விஷயங்கள் அது சரி பண்ணுறதுக்கு வந்து நிறையா மெடிசன்ஸ்லாம் இருக்குது. அதையும் மீறி மூலிகைகள் ஏதாவது இருக்கா அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்கள் ஐயா, உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த டயாபெட்டிக் வந்து சரியாகிறதுக்கும் ஏதாவது இருக்கா வழி?
நிச்சயமாக சரியான தீர்வு இருக்குது. இப்போ என் கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கட்டுக்கொடி அப்படின்னு சொல்கிறது.
ம். கட்டுக்கொடி.
கட்டுக்கொடி கட்டுக்கொடியில் வந்து இது சிறு கட்டுக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது சாதாரணமாக வேலி ஓரத்தில் வந்து வளரக்கூடியது இந்த கட்டுக்கொடி.
ம். ம்.
இது சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாமா?
இதை சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா உடல் சூட்டாக குறைக்கும்.
ம். ம்.
இந்த இலை சாறை வந்து பார்த்திங்க அப்படின்னா கசக்கி நம்ம தண்ணியில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணியை ப்ரீசரில் வச்சா எப்படி கெட்டியாகும், அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து துவைய வச்சிடும்.
ம். ஆமாம். ஓ ஓ.
அப்படியே அல்வா மாதிரி அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸ் போட்டு ஸ்பூன் விட்டு எடுத்து சாப்பிட்லாம்.
ம். கெட்டியாயிருன்றீங்க தண்ணி.
தண்ணியை வந்து உரையாது, அதாவது துவைய வைக்கிற தன்மையை வந்து அதை ஜெல்லு மாதிரி மாற்றிடும் தண்ணியை.
ம். ம். ஓ, ஓகே ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் வந்து இந்த கட்டுக்கொடின்றது.
ம். ம்.
இந்த கட்டுக்கொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இதை சாப்பிடலாம்.
ம்.
ஒன்று.
ம்.
அப்போ இது எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய்களுக்கு நிறையா வந்து மூலிகை காம்பினேஷன் இருக்குது.
ம். ம்.
அதாவது சிறுகுறிஞ்சான், வேப்பலை, ஆவாரை பஞ்சாங்கம், வெந்தயம், லவங்கப்பட்டை அப்படின்னு இருக்குது.
ம்.
இந்த காம்பினேஷன் இல்லாமல் இந்த கட்டுக்கொடியும் கண்டிப்பாக சேர்த்தணும்.
ம். ம்.
அப்படி க சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். அந்த தன்மை வந்து இந்த கட்டுக்கொடிக்கு இருக்குது.
அருமை.
அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணி தண்ணி வந்து துவஞ்சிரும், அல்வா மாதிரி உறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா.
ம். ம். ம்.
அதை எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உடல் சூடு குறையும், நீர்த்து போன விந்து கட்டும்.
ம். ம். ம்.
விந்து கட்டிருச்சு, உடல் சூடு குறைஞ்சிருச்சுன்னா போக சக்தி கூடும்.
ம். ம்.
போகத்தில் வந்து அந்த டைமிங் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
Okay okay.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இப்போ நம்ம கையில் பார்த்துருக்கக்கூடிய இந்த கட்டுக்கொடி அப்படின்றது.
ம். ம். இது எத்தனை நாள் சாப்பிட்டு வந்தால் அந்த மாதிரி ப்ராப்ளம் தீரும்?
குறைந்தபட்சம் எப்படி பார்த்தாலும் நம்ம மூலிகை மருந்துகளை பொறுத்த வரைக்கும் மண்டலம் அல்லது ரெண்டு மாதம், நாற்பத்தெட்டு நாள் அல்லது அறுபது நாள் இது மாதிரி எடுத்துக்கிட்டு வரும்போது ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தீருது, சர்க்கரை சார்ந்த பிரச்சனையும் தீருது.
ம். ரெண்டு மாதம். ஓ, அருமை. ஓகே. உடல் சூடும் குறையுது.
கண்டிப்பாக குறையும்.
ஓ, அருமை அருமை, சூப்பர்.
ம்
இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது இருக்கா?
இருக்குது.
கொடிக்கு பதிலாக?
கொடிக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்குது மன்மத ஆயில், மன்மத உருண்டை.
ம் ம் ம். ஓகே.
அந்த மன்மத உருண்டையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கொடி சேருது.
ம் ம் ம்
ஆமாம், இந்த க அந்த கட்டுக்கொடி ஒரு பார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பொடி, இந்த பொடியை வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் ஒவ்வொரு டீஸ்பூன் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கரை கட்டுக்குள்ளே இருக்கும்.
ம் ம் ம்.
அதுக்கு மெயின் பேஸ் வந்து இந்த கட்டுக்கொடி.
Okay okay.
அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மன்மத உருண்டை.
ம் ம் ம்.
ஆமாம், உங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியுமே, இது தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதே.
இது தெரியுமா எல்லாருக்கும்? மன்மத உருண்டை.
மன்மத உருண்டை.
ம்
இந்த மன்மத உருண்டையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கொடியோட இலைச்சாறு இதில் சேருது.
ம் ம் ம். ஓ, அதையும் இதில் மிக்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், சேருது.
Super super.
அதனால் வந்து ஆண்மை விருத்திக்கு, உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு, போக சக்தியை கூட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டுக்கொடி சார்ந்த சேர்த்த மன்மத உருண்டை இது வேலை செய்யும்.
ம் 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 ம்
இது வந்து மன்மத ஆயில், இது மேல்பூச்சி லேபன தைலம்.
ம்.
இதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம்.
எஸ், மக்களுக்கு தெரியும்.
அதனால் இப்போ ஆமாம், மன்மத உருண்டையை மட்டும் இதுக்கு நாம் இப்போ சொல்லிக்குவோம்.
அருமை அருமை. இந்த கட்டுக்கொடிக்கு வந்துட்டு இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குங்கிறத நமக்கு ஐயா ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்காரு. ம மன்மத உருண்டையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோ பொடியாகவும் இருக்குது. இந்த சுகருக்காக அந்த பொடியாகவும் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அது எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். அங்கேயே வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வேணும் அப்படின்னா நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கிங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.